இங்க பாரு. ஓ, என்னடா பண்ற?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா திகியும் என் ஒய்ஃபையும் ப்ராங்க் பண்ண போகிறோம். வாங்க என்ன ப்ராங்க்னு வீடியோவில் பார்க்கலாம்.
என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? டேய் டேய்,
ஏய்,
என்னடா பண்ற?
இங்கிட்டு வா,
என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நேரத்துல?
இங்கிட்டு வா.
என்ன பயப்பட? வா சாமி, தூங்கிட்டு இருக்கிற புள்ளைய எழுப்பி விட்டு இருக்கிற. ஏய், என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கிற?
வா இங்கிட்டு
இங்க பாரு, என்ன நேரத்துல
உட்காரு. உட்காரு.
என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கிற? பைத்தியம் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க.
சொல்றத செய், இல்லை உன் கையை காலை கட்டி ஒரு சொக்கு பையில போட்டு முடிச்சா கட்டி தூக்கிட்டு போய் போற வழியில ஆத்தங்கரையில போட்டுருவேத்தா.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? பயப்படாத சாமி, ஒண்ணும் இல்ல.
பக்கத்துல வா,
இங்க பாரு, என்னடா புள்ள பயப்படுகிற? என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
இங்க வா, சொல்றதை செய்,
மாறு, சும்மா பயமுறுத்திக்கிட்டு இருக்காத இந்த நேரத்துல.
இல்ல கையக்கால கட்டி போட்டுருவேன். என் பில்லி சூனியத்துக்கு ஒன்னு அடிமையாக்கிடுவேன் தெரியுமா?
இங்க பாரு, டேய்
மந்திரம் சொல்லிட்டு இருக்கப்ப பேசக்கூடாதத்தா, பேசாத.
பாரு, புள்ள பயப்படுது. என்னடா லூசு மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க?
பேசாதன்னு சொல்றனா இல்லையா?
பயப்படாத, பயப்படாத.
இங்க பாரு. ஓ, என்னடா பண்ற?
வந்துட்டா அத்தா வந்துட்டா. வா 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 வா.
பயப்படாத சாமி, பயப்படக்கூடாது.
அத்தாவுக்கு தேங்காய் காணிக்க கொடுக்கணுமே.
ஏய்,
வீட்டில் எவ்வளோ காசு ஒழிச்சு வச்சிருக்க? ஒழிச்சு வச்ச காசுலாம் எடுத்துட்டு வா.
நான் என்ன காசு
எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா. வீட்டில் எவ்வளோ காசு வச்சிருக்க எடுத்துட்டு வா.
நான் எதுவும் காசு ஒளிச்சு வச்சில்ல.
இங்க பாரு, மந்திர சூனி எல்லாம் எனக்கு தெரியும். உன் புருஷனுக்கு தெரியாம காசு நீ எவ்வளோ ஒழிச்சு வச்சிருக்க, எடுத்துட்டு வா அத்தா.
என்கிட்ட எதுவும் இல்ல.
எடுத்துட்டு வா,
வாருடா,
எடுத்துட்டு வா. இல்லை நான் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன் அத்தா.
காசு எடுத்துட்டு வந்து கொடுத்தா போயிருவியா?
போயிடுவேன். எவ்வளோ ஒழிச்சு வச்சிருக்கேன் எல்லாத்தையும் எடுத்துட்டு வா அத்தா. வா, சீக்கிரம் வா, சீக்கிரம் வா.
இரு, எடுத்துட்டு வந்து கொடுத்தா போயிருவியா? யார் நீ?
போயிடுவேன். நீ நான் சொல்றதை செய். நீ யாரு, நீ யாருன்னு கேட்ட.
இங்க பாரு, புள்ள மேல எதுவும் படாத.
ஓ சண்டா எந்திரி, போயிடுவேன்.
எடுத்துட்டு வந்து கொடுத்தா போயிடணும்.
எவ்வளோ ஒழிச்சு வச்சிருக்க, ஒழிச்சு வச்சிருக்கேன் எல்லாம் எடுத்துட்டு வா. உன் கையில் இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு வா. சீக்கிரம் வரணும் இப்போ, சீக்கிரம் சீக்கிரம். இருக்கிற எல்லா காசையும் எடுத்துட்டு வாங்க, சீக்கிரம் சீக்கிரம். பொறுமையை சோதிக்காதீங்க. எடுத்துட்டு வந்துட்டியா? வை, எவ்வளோ இருக்கு?
1000 ரூபாய் இருக்கு.
1000 ரூபா தான் ஒழிச்சு வச்சியா? உன்னைய பார்த்தா நம்புற மாதிரி தெரியலையாப்பா. இன்னும் எவ்வளோ ஒழிச்சு வச்சிருக்க?
அவ்வளோதான் வச்சிருக்கேன் சாமி, வேற எதுவும் இல்லை.
எடுத்துட்டு வா. மந்திரம் போட்டு எலுமிச்சம்பழத்தை மண்டையில தேய்ச்சிருவேன். எடுத்துட்டு வா. வேற எங்க இருக்கு? எடுத்துட்டு வா. வை. ஆத்தா அத்தா, பொறுமையை சோதிக்கிறாத்தா, பொறுமையை சோதிக்கிறா.
இப்ப காசு கொடுத்தா போயிருவேன்னு சொன்னல, போயிரு.
எவ்வளோதான் இருக்கு? வை, இப்பதான் 1000 ரூபா இருக்குங்கண்ணா. இப்போ எப்படி 500 ரூபா வந்துச்சு?
அவ்வளவுதான் இருக்கு காசு. எங்கிட்ட
தேங்காயை உடைச்சு பூச்சியை பண்ணி விட்டுருவேன், பூச்சியை பண்ணிடுவேன்.
வேற காசு இல்ல, அவ்வளவுதான் இருக்கு.
பொய்
நிஜமாவே காசு அவ்வளவுதான் இருக்கு, வேற காசு இல்ல சாமி.
பொய் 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 சொல்ற. இங்க பார், நான் பார்த்தாலே சொல்லிடுவேன். நான் அப்படிப்பட்ட ஆளு.
நீ பாருங்க சாமி, வேற காசெல்லாம் இல்ல, அவ்வளவுதான் இருக்கு.
எடுத்துட்டு வா,
நிஜமாவே அவ்வளவுதான் இருக்கு.
எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா.
என் வீட்டுக்காரருக்கு தெரியாம இவ்வளவுதான் சாமி வச்சிருக்கேன். நிஜமாவே வேற காசு இல்ல.
இல்லையப்பா, நீ பொய் சொல்ற.
இங்க பாருங்க, ஒளிச்சு வச்ச எனக்கு தெரியுமா உங்களுக்கு தெரியுமா? அவ்வளவுதான் சாமி இருக்கு, அவ்வளவுதான் இருக்கு, அவ்வளவுதான் இருக்கு.
சில்லறை போட்டு கட்டட்டா?
ஐயோ சரி சரி, எடுத்துட்டு வந்துடுறேன், எடுத்துட்டு வந்துடுறேன், எடுத்துட்டு வந்துடுறேன், எடுத்துட்டு வந்துடுறேன்.
எடுத்துட்டு வா.
ஐயோ
வா, டக்குன்னு வா. வா, எடுத்துட்டு வா, டக்குன்னு எடுத்துட்டு வா. வா, டக்குன்னு வா. பொறுமையை சோதிக்காதீங்கப்பா, எடுத்துட்டு வாங்க.
வச்சாச்சு சாமி, அவ்வளவுதான் இருக்கு.
இப்போ எவ்வளோ எடுத்துட்டு வந்த? பொய், இன்னும் பொய் சொல்ற.
ஐயோ நிஜமா இல்ல சாமி, அவ்வளவுதான்.
1000, 2000,
மீதி சில்லற காசு தான் 10 ரூபா 20 ரூபா இருக்குது பாருங்க.
2500. இல்லை, நீ பொய் சொல்ற.
நிஜமாலுமே அவ்வளவுதான் சாமி இருக்கு, நம்புங்க.
ஹோம் ஜீன் சொல். உன் புருஷனுக்கு தெரியாம நீ என்ன காசு எதுக்கு ஒளிச்சு வைக்கிற? சொல்லு, சொல்லு.
இருப்பா இருப்பா, கம்முன்னு இருப்பா.
ஏன் எதுக்கு காசு ஒளிச்சு வைக்கிற நீ? சொல்லு.
மாச கடைசியில காசு இருக்காது சாமி, அதுக்காண்டி தான் ஒளிச்சு வைக்கிறேன். அவன்கிட்ட காசை பார்த்தாவே அந்த கம்நாட்டி பையன் செலவு பண்ணி விடுவான் எடுத்து. அவனை பத்தி தெரியாது உங்களுக்கு.
புருஷனை மரியாதை எல்லாம் பேசலாமாப்பா?
சரி சாமி மன்னிச்சிருங்க. அவர் காசு பார்த்தாவே அதிகமா செலவு பண்ணிடுவார் சாமி, அதனாலதான் ஒளிச்சு வச்சு மாச கடைசியில கொடுத்துருவான் அவர்கிட்ட நானு.
அப்படி ஒன்றும் தெரியலையாப்பா, நல்ல பையனா தெரியறானப்பா.
அப்பெல்லாம் இல்ல சாமி, அவன் சரியான ஃப்ராடு. உங்களுக்கு எப்படி தெரியும் அவனை பத்தி? அவன் கூட வாழ்ற எனக்கு தானே தெரியும்.
யாருப்பா ஃப்ராடு?
என் புருஷன் தான் சாமி.
யாரப்பா ஃப்ராடு? யாருப்பா ஃப்ராடு?
அவன் அப்படிதான் சாமி, காசு பார்த்தாவே நிறைய செலவு பண்ணிவிடுவான்.
வேற என்னப்பா ஒளிச்சு வச்சிருக்க?
வேற எதுவுமே இல்லை சாமி, இவ்வளவுதான் இருந்துச்சு.
எடுத்துட்டு வாப்பா.
நிஜமா இல்ல சாமி, அவ்வளவுதான் இருக்கு காசு.
கட்டம் போட்டு கட்டிடுவேனப்பா.
இங்க பாருங்க, நீங்க கட்டம் போட்டாலும் வட்டம் போட்டாலும் அவ்வளவுதான் காசு.
இந்த பொய் கதையெல்லாம் விடாதப்பா.
நிஜமா நான் பொய் சொல்லல சாமி.
உன்னைய மாதிரி நான் 1000 பேரை பார்த்துட்டேனப்பா.
இங்க பாருங்க, 10 20 தான் வச்சிருக்கிறேன் பால் வாங்குறதுக்கு, அதையுமா கேட்பீங்க?
இல்லையப்பா, இது ஏதோ ஒரு குளறுபடி இருக்குதப்பா.
சத்தியமா காசு அவ்வளவுதான் சாமி இருக்குது. நீங்க என்ன பண்ணாலும் வேற காசு இல்லை என்கிட்ட.
சத்தியம் பண்ணுப்பா, உங்க அம்மா சத்தியம் பண்ணுப்பா.
இங்க பாருங்க,
சத்தியம் பண்ணுப்பா,
என்ன சத்தியம் கேக்குறீங்க? போடி, அங்க இன்னும் ஒரு 500 ரூபாய் இருக்கு பாரு, எடுத்து ஓடி.
சத்தியம் பண்ணுப்பா.
இருங்க சாமி,
டக்குன்னு வாப்பா, பூஜையை போடுறேனப்பா. நீ எடுத்துட்டு வர்றியா இல்லை நான் பூஜை போடட்டாப்பா?
இருங்க சாமி, என் புள்ள போயிருக்கு. தங்கம் வாடா எடுத்துக்கிட்டு.
ஜிம் ஜக்கா பிம் ஜக்கா பிம் ஜக்கா ஜிம்.
இங்க பாருங்க, என் புள்ள வச்சிருந்த சில்லறை காசு முத கொண்டு எடுத்துட்டு வந்துருச்சு. அவ்வளவுதான் இருக்குது, வேற காசு இல்லை.
இப்போ எவ்வளோப்பா வச்ச?
500 ரூபாய் சாமி.
மொத்தம் எவ்வளோப்பா இருக்கு?
3000 இருக்கு சாமி.
ஆண்டா ஜண்டா, பொய் சொல்ற,
ஐயோ எடுத்துக்கிட்டு போங்க, என் புருஷனை அனுப்புங்க சாமி.
பொய் சொல்றாப்பா, பொய் சொல்லாதப்பா.
எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க.
இன்னும் எவ்வளோப்பா இருக்கு? எடுத்துட்டு வாப்பா.
இவ்வளோ என் பிள்ளையே கேளுங்க, அவ்வளோதான் இருக்கு. எடுத்துட்டு வந்தாச்சு எல்லா காசையும். பச்சை புள்ள போய் சொல்லுமா? காசு இருக்காடா பேக்ல?
பிள்ளை பொய் சொல்லாதப்பா, எடுத்துட்டு வாப்பா. பிள்ளையே சொல்லி வச்சுப்பா, எடுத்துட்டு வாப்பா.
எங்கடி நிறைய காசு இருக்கு? அது 1 ரூபா 2 ரூபா கிடக்குது சாமி அந்த பேக்ல. அந்த சில்லறை காசு, சில்லறை காசை கேக்குது சாமி. அதுவும் வேணுமா உங்களுக்கு?
ஏய், நான் பிள்ளை காசுலாம் வாங்குறது இல்லைப்பா.
சரி உட்காரு உட்காரு.
நீ எவ்வளோப்பா ஒழிச்சு வச்சிருக்க அதை சொல்லு.
அவ்வளோதான் சாமி இருக்குது.
உண்மையை சொல்லுப்பா, சத்தியம் பண்ணுப்பா.
நிஜமாலுமே அவ்வளோதான் சாமி இருக்குது. சத்தியமா அவ்வளோதான் இருக்குது, வேற இல்லை சாமி.
சரிப்பா, இனிமேல் காசு ஒழிச்சு வைக்காதப்பா. எதா இருந்தாலும் புருஷன்கிட்ட கொடுப்பா.
அந்த காசை காமிச்சாவே செலவு பண்ணிடுவான் சாமி, தனியா செலவு பண்ணிடுவான் காசை. அதனாலதான் ஒழிச்சு வச்சு மாச கடைசியில அங்க வாங்கணும் இங்க வாங்கணும்னு கொடுத்து மேனேஜ் பண்றது. உங்களுக்கு தெரியாது, என்கிட்ட 2500 ரூபாய் வாங்கினான் போன மாசம், இன்னும் திருப்பி கொடுக்கவே இல்லை.
எப்பா அவன் வேஸ்ட்டாக செலவு பண்ண மாட்டானப்பா.
ஐயோ அவன் அப்படிதான் செலவு பண்ணுவான், உங்களுக்கு தெரியாது சாமி அவனை பத்தி. அவனை பத்தி எனக்கு தான் உங்களுக்கு எப்படி தெரியும் அவன் செலவு பண்ண மாட்டான்னு?
இல்லைப்பா, அவன் வேஸ்ட்டாக செலவு பண்ண மாட்டாப்பா. ஏய் எப்பா, உலகத்தையே தெரியுமாப்பா, அவனுக்கு தெரியாதப்பா.
எனக்கு தானே தெரியும். சரிங்க சாமி, இந்நேரத்துல எதுக்கு என் புருஷன் உடம்புல வந்து பூந்துட்டு உசுர வாங்குறீங்க? போங்க சாமி, போதும்.
சண்டை கை நீட்டப்பா, தின்று வாங்கிக்கப்பா. சரியப்பா, இவ்வளோதானா? உண்மையை சொல்லப்பா, அவ்வளோதானா?
அவ்வளோதான் சாமி இருக்குது, வேற காசு இல்லை சாமி என்கிட்ட. தயவு செய்து போங்க சாமி. இந்நேரத்துல வந்து ஐயோ என்ன சாமி நீங்க? எந்த சாமி நீங்க?
ஏன் சாமி சிரிக்கிறீங்க?
பாரு, எங்கடி ஒளிச்சு வச்சிருக்க இவ்வளவு காசை?
எந்திரிடி வேணாம்.
இவ்வளவு காசு கேட்கிறப்பெல்லாம் இல்ல இல்லைன்னு சொல்லிட்டு இங்க பார்த்தாங்க எவ்வளவு காசு ஒளிச்சு வச்சிருக்காங்க.
போடு. காசை கொடு, காசை கொடு. இதுக்குதான் பிளான் போட்டு உக்காந்துருக்கியா? காசு குடுறா, காசை குடுறா, காசை குடுறா. இரு இரு இரு.
2 3000. இங்க பாரு, கேமரா அங்க வச்சிருக்கேன் பாரு, யாருக்கு தெரியாம.
இங்க பாரு,
இங்க பாருங்க மக்களே, இந்த காசை வாங்குறதுக்கு தான் இப்படி ஒரு நாடகம் பாத்தீங்களா?
இங்க பாரு, இங்க பாரு.
நானும் ஒரு வாரமா கேட்டுக்கிட்டு இருக்கேன், காசே இல்ல இல்ல இல்லைன்னு சொல்றாங்க.
இங்க எடுத்துட்டு வாயேன். இங்க பாரு. இதுக்கு சொல்லி நீ கேட்டேன்னு சும்மா எடுத்துட்டு வந்து கொடுத்தேன்.
பொய் மக்களே, பொய்.
சும்மா இது பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
பாத்துக்கங்க, இது மாதிரிதான் எல்லார் வீட்லயும் நடக்குது. எல்லாரும் அந்த காசு எடுத்து வைக்கணும்னா இப்படி ஒரு நாடகத்தை போட்டு எப்படி ஒளிச்சு வைக்காங்கன்னு நீங்களும் கண்டுபிடிங்க.
ஆமா, ஒளிச்சு வச்சாங்க, கண்டுபிடிங்க. இவன் பேச்சு கேளுங்க, அவ்வளவுதான்.
ஓகே, பாய் பாய் சொல்லியிருக்காங்க.
அடி அடி அடி.